அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ஆர் கௌரி. இன்று நாம் காண இருக்கும் நாயன்மார் அப்பூதி அடிகளார். அப்பூதி அடிகளார் திங்களூரில் பிறந்தவர். இவர் திருநாவுக்கரசர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். திருநாவுக்கரசரின் பெயராலேயே பல சாலைகள், சோலைகள், தண்ணீர் பந்தல், சத்திரங்கள் கட்டி அவற்றிற்கெல்லாம் அவருடைய பெயரை வைத்து அதை உச்சரித்து மகிழ்ந்தார். தன் வீட்டில் இருக்கக்கூடிய கருவிகளுக்கும் பொருட்களுக்கும் மாடுகளுக்கும் தன் ம புதல்வர்கள் அனைவருக்குமே நாவுக்கரசின் பெயரை சூட்டி அதை உச்சரித்து அவருடைய நாமத்தை சொல்வதில் பேரின்பம் கொண்டார். அவரை பொறுத்தவரை சிவனை வணங்குவதை விட சிவன் அடியாரிடம் அன்பு செலுத்துவது மிகச் சிறந்தது என்று அந்த நம்பிக்கையில் வாழ்ந்து வந்தார். ஒரு முறை திங்களூருக்கு திருநாவுக்கரசு அவர்கள் சிவனை தரிசனம் செய்துவிட்டு வரும்பொழுது அந்த தண்ணீர் பந்தலை கண்டு வியந்து, தன் பெயரில் தண்ணீர் பந்தல் இருக்கிறதே, இதை யார் அமைத்தார் என்று வினவ, அங்கிருந்தவர்கள் அப்பூதி அடிகளார் என்பவர் ஒரு அந்தணர் குலத்தில் பிறந்தவர். அவர் திருநாவுக்கரசு மீது மிகுந்த பக்தி கொண்ட காரணத்தினால் அவர் இந்த பந்தல்கள் மட்டுமல்லாமல் அன்னச்ச அன்னச்சத்திரங்கள், சத்திரங்கள் என்று அனைத்திற்கும் அவர் பெயரே சூட்டி சேவைகள் செய்து வருகிறார் என்று கூற, அவரை காண விழைந்த திருநாவுக்கரசர் அவர் இல்லத்திற்கு செல்கிறார். அங்கு சென்ற பின் திருநாவுக்கரசர் தான் யார் என்பதை கூற அப்பூதியடிகளார் மிகுந்த மரியாதையுடன் அவரை வணங்கி தன் இல்லத்தில் உணவு உண்டு போகுமாறு சொல்ல, இவரும் சரி நான் உணவு உண்கிறேன், சிவனை வணங்கிவிட்டு வருகிறேன் என்று கோயிலுக்கு சென்று வருவதற்குள் அப்பூதி அடிகளாருடைய மூத்த மகன் மூத்த திருநாவுக்கரசு அவருக்கு வாழையிலை எடுத்து வருவதற்காக தோட்டத்துக்கு சென்ற பொழுது அங்கிருந்த ஒரு அரவம், அதாவது பாம்பு அவனை தீண்டியது. அந்த பாம்பு தீண்டிய காரணத்தினால் மகனை இறந்த பின்பும் கூட வாழையிலில் வைத்து மூடிவிட்டு நாவுக்கரசருக்கு உணவு படைப்பதற்காக அப்பூதி அடிகளாரும் அவர் மனைவியும் காத்திருந்தனர். நாவுக்கரசர் வீட்டுக்கு வந்த பின்னர் த திருநாவுக்கரசர் அவர்களை அழைக்கிறார். மூத்த மகன் எங்கே? உன்னுடைய இளைய மகன் இருக்கிறார், நீங்கள் இருக்கிறீர்கள், அவர் எங்கே என்று வினவ, அப்பொழுது உண்மையை உரைத்த அப்பூதி அடிகளார் தன் மகன் இனி உதவ மாட்டான், அவனை அரவம் தீண்டிவிட்டது என்று கூற, தன் சிவன் மேல் இருந்த பக்தியினாலும் தமிழ் மேல் இருந்த பற்றினாலும் பாடல்கள் பல பாடி அவருக்கு உயிர் மீண்டும் எட் மீட்டு கொடுக்கிறார் திருநாவுக்கரசர். நாவுக்கே அரசர். அவர் சிறந்த பாடல்கள் மூலம் உயிரை மீட்டு கொடுத்த காரணத்தினால் அப்பூதியடிகளார் அவரை மீண்டும் வணங்கி இறை இறுதியில் இறைவனுடைய பாதங்களை வந்து அடைகிறார். இதுவே அப்பூதி அடிகள் நாயன்மாரின் கதையாகும். நன்றி, வணக்கம்.